பள்ளியில் பிள்ளையார் சிந்தனை. எள்ளு பொரித்த பொரியும் இடித்தவர் தன்னில் கலந்து வள்ளி கிழங்கை திரித்து வாழைப்பழத்தை உரித்து உள்ளிய பாகு திரட்டி உண்ணும்படியே தருவோம். கள்ள திருமால் மருகா கணபதி சப்பாணி கொட்டாயே. ஆறு தேங்காய் அவல் தூணி அதற்கு தகுந்த எள்ளுருண்டை 100 குடலை மாம்பழம் நொடிக்குமளவில் முது செய்ய வல்ல பிள்ளாய் ஆடல் பாடல் சங்கீதம் அடியேன் காண நின்றாடாய சண்டு பெருச்சொலை மீதேறி சடுகுடு என்ன உலாவி இண்டை இளம்பரை சாய இணங்கிய கொம்பெறி ரெண்டூத அந்த தமரர் தூதிக்க அடைக்கலங்காத்த பிரானாரே குண்டை கணபதி நம்பி குடங்கையர் சப்பாணி கொட்டாயே. பொழுது வெடிந்தது பொழுது போய் திருமலை ஏற வேண்டும் ஏறி மலர்ந்தவு கொய்ய வேண்டும் கொய்து திருமுடி சாத்த வேண்டும் சாத்திய கை கட்டி நிற்க வேண்டும் நின்று திருவிளக்கேற்ற வேண்டும் ஏற்றி அரகர என்ன வேண்டும். ஐயா கணபதி நம்பி ஆயிரம் நாமமுடையாய் பொய்யில்லாமையூரைப்பாய் போனதெல்லாம் தருவாய் பொய்யில்லாமையுரைப்பாய் போனதெல்லாம் தந்தருள்வாய்.